அனைவருக்கும் வணக்கம். இன்று நவம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று தொன்னூற்று ஒன்பது ரூபாயாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று ஒரு கிராமிற்கு இரண்டு ரூபாயும் பத்து கிராமிற்கு இருபது ரூபாயும் அதிகரித்துள்ளது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை இரண்டாயிரம் ரூபாய் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று வெள்ளி ஒரு கிராம் நூற்று ஒரு ரூபாயாகவும் பத்து கிராம் ஆயிரத்து பத்து ரூபாயாகவும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து ஆயிரம் ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் thangaththin vilai. இன்று இருபத்தி நான்கு கேரட் thangaththin vilai ஒரு கிராமிற்கு எழுபத்தி ஆறு ரூபாயும் எட்டு கிராமிற்கு அறுநூற்று எட்டு ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் ஏழாயிரத்து எழுநூற்று ஏழு ரூபாயாகவும் எட்டு கிராம் அறுபத்தி ஓராயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் எழுபத்தி ஏழாயிரத்து எழுபது ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் thangaththin vilai. இன்று இருபத்தி ரெண்டு கேரட் thangaththin vilai கிராமிற்கு எழுபது ரூபாயும் ஒரு சவரனுக்கு ஐநூற்று அறுபது ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் ஏழாயிரத்து அறுபத்தி ஐந்து ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தி ஆறாயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் எழுபதாயிரத்து அறுநூற்று ஐம்பது ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.